இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே Veerapandiya Kattabomman சிலைக்கு மாலை அணிவிக்க ஊர்வலமாக சென்ற இளைஞர்கள் காரின் மேற்பரப்பில் அமர்ந்தபடியும் பைக்கில் ஆபத்தான முறையில் பயணம் செய்ததும் சக வாகன ஓட்டிகளை அச்சத்திற்கு ஆளாக்கியது. இது தொடர்பான காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் இருக்கிறார். விக்னேஷ், வணக்கம். முழு விவரம்.
கனிமொழி, Veerapandiya Kattabomman 266வது பிறந்தநாள் விழா இன்று கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி பேருந்து நிலையம் அருகே வைக்கப்பட்டிருந்த Veerapandiya Kattabomman திருவுருவப் படத்திற்கு திமுக, அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சியினர் பல்வேறு அமைப்பினரும் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். அதற்கு முன்பாக இளைஞர்கள் ஒவ்வொரு குழுவாக உரிமை இசைக்காக தேவராட்டம் ஆடிக்கொண்டு அந்த இடத்துக்கு வந்த நிலையில் ஒரு சில இளைஞர்கள் குழுவினர்கள் இருசக்கர வாகனங்களில் போக்குவரத்துக்கு இடையூறாக ஏற்படுத்தும் வகையில் 2 பேர் 3 பேர் இருசக்கர வாகனங்களில் ஏறி நின்று கொண்டும் குத்தாட்டம் ஆடிக்கொண்டும் வந்தனர். இதே போல சிலர் கார்களில் அதிக அளவில் ஏறிக்கொண்டு வந்த இளைஞர்கள் காரின் பின்பக்க கதவை திறந்து அப்பகுதியில் ஏறி நின்று ஆட்டம் போட்டனர். பேருந்து நிலையம், வைகை அணை சாலை பிரிவு உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் வரும் இளைஞர்கள் ஒவ்வொருவரும் ஆட்டம் போட்டு சென்றனர். அப்பகுதியை கடந்து சென்ற பெண்கள், முதியோர்கள் உள்ளிட்ட பொதுமக்களுக்கு மிகவும் அச்சமாக அடைந்தனர். வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமடைந்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
நிகழ்தகவு குற்றங்களின் மறுபரிமாணம். நாள்தோறும் இரவு 10 மணிக்கு இணைந்திருங்கள் நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியோடு.